அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to RF channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீஸ் சிக்கன். சீஸ் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான என்னன்றதை நம்ம வந்து இப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டு, அதுக்கப்புறம் சீஸு, அதுக்கப்புறம் மயோனஸ், அப்புறம் தக்காளி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து குடைமிளகாய், அதுக்கப்புறம் கோழிக்கறி, அப்புறம் ஆயில். ஆயிலை வந்து சிக்கன் பொடி போட்டு சிக்கனை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து எப்படி வேணுமோ, நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் முக்கால்வாசி வெந்து போதும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் ப்ரெட்டை நம்ம வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். சுற்றி வரத்துக்கும் நம்ம எடுக்கவும் எடுக்கலாம், இல்லைன்னா சாதாரணமாக கட் பண்ணலாம். அப்புறம் அந்த மயனோஸில் வந்து தக்காளி சாஸை கொஞ்சம் தேவையான அளவு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கலந்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரெட்டை எடுத்து சுற்றி வர கட் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா அப்படியே வச்சாலும் ஓகே. மயோனஸை நான் வந்து அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து அதில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். எவ்வளோ அப்ளை பண்ணமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு மயோனஸ் கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, அப்புறம் குடைமிளகாய், இது அவ்வளோத்தையும் நம்ம வந்து அதில் வந்து தூவி விட்டுருக்கணும். தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து சிக்கனை நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு அந்த சிக்கனை வந்து பொரித்த சிக்கனை அதில் வந்து நம்ம அதில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண ஒரு அடுப்பு, அந்த தோசைக்கல்லோ அப்படி இல்லைன்னா ஆப்பச்சட்டியோ ஏதாவது ஒன்றை எடுத்து வச்சு நம்ம வந்து கடாயில் நம்ம வந்து வச்சுக்கணும். அடுப்பில் கொஞ்சம் வச்சுக்கணும். அது வந்து வதக்கி அது சூடு தீ வந்து ரொம்ப இல்லாமல் மிதமான சூட்டில் அதை வச்சுக்கணும். சூடு ஏறுற வரையும் நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கணும். சிக்கன் வந்து வைக்கிறது, அப்ளை பண்ணுறது, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் பார்த்து ஒரு கொஞ்சம் நம்ம டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக பண்ணணுமோ, ஒரு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த மாதிரி அழகாக நம்ம வந்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை அப்படியே அதை தூக்கி கொண்டு அது மேலே தூக்கி வச்சிடணும். இப்போ நாங்கள் வந்து ஒரு பேனில் தான் வச்சுருக்கோம். அது மேலே வச்சுட்டு ரெண்டு இது வைக்கணும். அப்புறம் வந்து சீஸை தூவி அது மேலே அப்படியே அப்ளை பண்ணணும். ஏன்னா கீழே வைக்க சொல்ல சீஸை தூவி வைக்கிறத விட மேலே அப்படியே அப்ளை பண்ண சொல்ல சீஸ் தூவி வைக்கிறது நல்லது. அப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிடணும். மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து அது பார்த்தோம்னா அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு இதில் தயாராகிரும். அது நமக்கு வந்து ஒரு பார்க்க சொல்ல நமக்கு ஒன்றும் தெரியாது. அது வந்து கொஞ்சம் ஒரு மெல்ட்டாகி ஒரு மாதிரி வெந்து வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வர்றது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை எடுத்து அதை வெட்டி நம்ம வந்து சாப்பிட்டோம்னா அது சீஸ் ரெடி. சீஸ்க்கு வந்து கீழே ஒரு சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கணும்னு விரும்புகிறவங்க வந்து தேங்காய் பாலை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள் என்னென்னு நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். பிரெட், சிக்கன், தக்காளி, வெங்காயம், சீஸ், எண்ணெய், குடைமிளகாய், தக்காளி சாஸ், மயோனஸ். மயோனஸ் எப்படி செய்யுதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.